உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கலர் மாறினதும் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலர் மாற வரலும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மூணு வரமிளகாய், சின்ன இஞ்சி துண்டு, ஒரு நாலஞ்சு பூண்டு, பச்சை மிளகா, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கருகாமல் ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு கைப்பிடி புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு, கிரைண்ட் பண்ணியாச்சு. அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு போட்டாச்சு.